அமைப்பு சார்ந்த தொழிலாளர்கள். அமைப்பு சார்ந்த தொழிலாளர்கள்னா அவங்களுக்கு வருடம் முழுவதற்கும் வேலை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அவங்களுக்கு தொழிலாளர் சட்டங்கள் எல்லாம் அவங்க பின்புலத்திலிருந்து அவங்கள பாதுகாக்கும். இவங்கெல்லாம் அமைப்பு சார்ந்த தொழிலாளர்கள். ஆனால் இந்திய நாட்டை பொறுத்தளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அமைப்பு சாராத தொழிலாளர்கள் தான் 90% தொழிலாளர்கள். வெறும் 8 to 10% தொழிலாளர்கள் தான் அமைப்பு சார்ந்தவங்க. அதில் இன்னொன்று, இந்த சட்டத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது. அரசு ஊழியர்களுக்கு யாருக்குமே இந்த சட்டம் வந்து பொருந்தாது. அவங்கெல்லாம் என்ன பாதுகாப்பு அனுபவிக்கிறாங்களோ அதே பாதுகாப்பு அவங்களுக்கு இருக்குது. ஆனால் பாதிக்கப்படுறது அமைப்பு சாராத தொழிலாளர்கள், பொதுத்துறையில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள், இவங்க தான் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு மேம்போக்கா பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா கிக் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ, இந்த மாதிரி ஊபர், ஓலா, இந்த மாதிரி ஓட்டுநர்கள், இந்த டெலிவரி பண்ணுறவங்க, ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்க, இவங்களையும் இந்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்களையும் இந்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் மேம்போக்கா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்களுக்குன்னு ஒரு சமூக பாதுகாப்பு நிதி உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அமைப்பு சாரா தொழிலாளர்கள் 18 வகையான வாரியங்களை நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா 18 வகையான வாரியங்கள் நல்ல முறையில் செயல்பாட்டில் இருக்குது. அதில் அந்த வாரிய பலன்களை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த புதிய சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கும் ஒரே மாதிரியான சம்பளம், அதாவது அனைவருக்கும் குறைந்தபட்ச ஊதியம்னு ஒரு ஊதியத்தை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ நடைமுறையில் அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ சென்னையில் விற்கக்கூடிய விலைவாசி வேறு, கன்னியாகுமரியில் விற்கக்கூடிய விலைவாசி வேறு. அப்போ சென்னையில் அங்கே இருக்கக்கூடிய மேயர் ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுவார். அங்கே இருக்கக்கூடிய விலைவாசிக்கு தகுந்த மாதிரி இந்த ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி இதுதான் குறைந்தபட்ச ஊதியம் அப்படின்னு அவர் ஃபிக்ஸ் பண்ணுவார். அது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விலைவாசிக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கக்கூடிய மினிமம் வேஜஸ் வந்து வேரியாக இருக்கும். ஆனால் இப்போ இவங்க சொல்கிறது என்னென்னா, காஷ்மீரில் இருக்கிறவனுக்கும் கன்னியாகுமரியில் இருக்கிறவங்களுக்கும் ஒரே மாதிரியான சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. இது எப்படி நடைமுறையில் சாத்தியமாக இருக்கும்னு தெரியலை. இது ஒன்று, இது ஒரு டிராபேக். கண்டிப்பாக ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய விலைவாசிக்கு தகுந்த மாதிரி தான் கூலி வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இது நடைமுறையில் குறைந்தபட்ச ஊதியம் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு தேதியில் ஒரு தொழிலாளிக்கு 400 ரூபாய்க்கு குறைஞ்சி ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சட்டத்தில் இருக்குது. ஆனால் இதை கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் பயன்படுத்தினா எப்படி இருக்கும்? அதனால தான் இன்னைக்கு வந்து தொழிற்சங்கங்களும் தொழிலாளர்களும் தொடர்ந்து இதை அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. ஆனால் எது எப்படி இருந்தாலும் நவம்பர் மாதம் 2025 இது நடைமுறைக்கு வந்திருக்கு. இதில் சட்டங்கள் மட்டும்தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இதற்கான விதிகளை பொறுத்தளவில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அவங்க பிரத்யேகமாக விதிகளை உருவாக்குவதற்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி அவங்களுக்கு காலக்கெடு வச்சுருக்காங்க. அதுக்குள்ள அனைத்து மாநிலங்களும் அவங்கவுங்க மாநிலங்கள் சார்ந்த விதிகளை இயற்றி மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்திட்ட சமர்ப்பிக்கணும்னு சொல்லி அதில் சொல்லியிருக்காங்க. அதற்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இது ஒரு பக்கம். இப்போ அந்த ஸ்விக்கி, சொமேட்டோ அவங்களுக்கெல்லாம் ஒரு அவங்கள பொறுத்தளவுக்கு இப்போ என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு நிரந்தர தொழிலாளர்கள் கிடையாது. அங்கே தொழிலாளி முதலாளிங்கிற வரையறை கிடையாது. அந்த மாதிரியான தொழிலாளர்களுக்கு தான் ஏற்கனவே வாரியத்தில் வச்சுருந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு மண்பானை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்கள தொழிலாளி முதலாளிலாம் கிடையாது. மண்பானை செய்கிறவங்களே அவங்களே முதலாளியாகவும் இருப்பாங்க, தொழிலாளியாகவும் இருப்பாங்க. இப்போ அதே மாதிரி பல தொழில்கள் இருக்குது. அந்த மாதிரியான தொழிலில் முதலாளி தொழிலாளிங்கிற வரையறை எங்கெல்லாம் இருக்காதோ அங்கே தான் இந்த வாரியத்தில் அவங்களுக்குன்னு சில ஃபிக்சேஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஆனால் ஸ்விக்கி, சொமேட்டோ, ஓலா, ஊபர் அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே முதலாளின்னு ஒருத்தர் இருக்கார், கண்ணுக்கு எதிராக தெரியுது. இப்போ அமேசான் அப்படின்னா அதுதான் முதலாளி. ஆனால் அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய டெலிவரி பாய்ஸாக இருக்கட்டும் இல்லை டிரைவர்ஸாக இருக்கட்டும் அவங்களெல்லாம் எங்களுடைய பார்ட்னர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்போ உண்மையிலே அவங்க பார்ட்னர்ஸா? பார்ட்னர்ஸ்னால் அதுக்கு என்ன, இருக்கக்கூடிய லாபத்தில் சமமாக பங்கிட்டுக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து பார்ட்னர். ஆனால் இங்கே தப்பிக்கிறதுக்காக என்ன சொல்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் பார்ட்னர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. எங்கேயுமே அவங்கள தங்களை முதலாளிகள்னு சொல்லிக்கல. அப்போ இந்த மாதிரியான தொழிலாளர்களெல்லாம் நாங்கள் கொண்டு வந்துட்டோம், நாங்கள் இந்த சட்டத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டோம், பாதுகாப்பை பெற்றுருவாங்க அப்படின்னு ஒரு பொய்யான தோற்றத்தை வச்சுருக்காங்களே ஒழிய அவங்களுக்குள்ள முதலாளி தொழிலாளிங்கிற உறவு முறை இல்லாத வரைக்கும் நிச்சயமாக அதில் சொல்லியிருக்கக்கூடிய எந்த பலன்களையும் இந்த தொழிலாளர்கள் அனுபவிக்க முடியாது. அது ஒன்று. இப்போ இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அது மட்டுமல்ல, தொழிற்சாலைகள் சட்டம், தொழிற்சங்க பதிவுகள் சட்டம், Registration of Trade Union Act 1926, இந்த சட்டத்தில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடிலாம் 7 பேர் இருந்தால் ஒரு தொழிற்சங்கத்தை நம்ம பதிவு செஞ்சுக்க முடியும். ஆனால் இன்னைக்கு அதை முற்றிலும் மாற்றி குறைஞ்சது 100 பேர் இருக்கணும். இல்லைன்னா எந்த தொழிற்சாலையில் நம்ம தொழிற்சங்கம் அமைக்கிறோமோ அந்த தொழிற்சாலையில் வேலை செய்யக்கூடியதில் 10% உறுப்பினர்கள் இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்க தொழிற்சங்கத்தை பதிவு செய்ய முடியும், ஏற்படுத்த முடியும். அது மட்டுமல்ல, அந்த உறுப்பினர் சேர்க்கையில் இப்போ சங்கத்தை ஆரம்பிக்கும் போது 100 அல்லது 10% டோட்டல் ஒர்க்கர்ஸ், இது ஆரம்பத்தில். இது ஒவ்வொரு வருஷம் புதுப்பித்தல் ரினியூவல் பண்ணும்போதும் அந்த எண்ணிக்கை குறையாமல் இருக்கணும்னு இந்த சட்டத்தில் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்காங்க. அப்போ இதன் மூலமாக என்ன அப்படின்னா, தொழிலாளர்களை தொழிற்சங்கமாக சேரக்கூடாது அப்படிங்கிறத திட்டமிட்டு அவங்க வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காகத்தான் இந்த தொழிற்சங்க உரிமையை பறிக்கின்ற விதமாக தான் இதை சொல்லியிருக்காங்க. இது மட்டுமா சொல்லியிருக்காங்க, இன்னும் கூடுதலாக இந்த தொழிற்சங்கத்தை அமைக்கிறது அல்லது பதிவு செய்கிறதுக்கான முறைகளை முழுக்க ஆன்லைனில் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இதையெல்லாம் வந்து கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய சாதாரண தொழிலாளர்கள் அவங்க 7 பேர் இருந்தால் சங்கமாக அமைக்கலாம், சங்கமாக உருவாயிடலாம் அப்படிங்கிற நிலையிலிருந்து மாறி இன்னைக்கு 100 அல்லது அதற்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் இருந்தால் தான் சங்கமாகவே உருவாக முடியும். அப்படி வரவங்களும் அவங்க ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். அந்த விண்ணப்பிக்கிற விண்ணப்பத்தை சரிபார்த்து 15 நாளைக்குள்ள எல்லா அவங்க கேட்டிருக்கக்கூடிய பர்டிகுலர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்தால் அதை வெரிஃபை பண்ணி 15 நாளில் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, தொழிற்சங்கம் அப்படின்னாலே பார்கெய்னிங் பவர் தான். எங்கே நம்ம வலுவாக இருந்து பார்கெயின் பண்ணுறோமோ அங்கே நம்மளுடைய கோரிக்கைகளை நம்ம வென்றெடுக்க முடியும். இதற்காக தான் தொழிற்சங்கமே உருவாக்கப்பட்டது. தொழிற்சங்க நடவடிக்கைங்கிறது இதுதான். ஆனால் இந்த பார்கெய்னிங் பவரை திட்டமிட்டு கொலாப்ஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி அப்படின்னா, ஒரு தொழிற்சாலையில் ஒரு தொழிற்சங்கம் இருக்குது அப்படின்னா அதில் 51% அதிகமான தொழிலாளர்கள் எந்த சங்கத்தில் இருக்காங்களோ அவங்க தான் அந்த தொழிற்சாலையில் மெஜாரிட்டி ஆத்தரைஸ்டு ட்ரேட் யூனியனாக அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இன்னைக்கு 7 பேர் 10 பேர் இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் எல்லாம் ஒரு தொழிற்சாலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு நடைமுறையில் என்ன இருக்குது, இப்போ ஒரு தொழிற்சாலை இருக்குது அப்படின்னா அனைத்து தொழிற்சங்கத்தின் சார்பிலையும் ஒவ்வொரு தொழிற்சங்கங்கள் இருக்கும். தொழில் அதாவது அரசியல் கட்சி சாராத தொழிற்சங்கங்களும் இருக்கும். இது நடைமுறையில் ஒரு ஆலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா 10லேருந்து 15 பேர் 15 தொழிற்சங்கங்கள் இருக்கும். இதில் அவங்களுடைய கூட்டு பேர சக்தியை பயன்படுத்தி எந்த தொழிற்சங்கங்கள்லாம் ஸ்ட்ராங்காக இருந்து ஒரு கோரிக்கையை வலுவாக கொண்டுட்டு போகிறாங்களோ அதில் பார்கெனிங் பவரை பொறுத்து அந்த சட்டம், அந்த கோரிக்கைகள் நிறைவேறுவதும் நிறைவேறாமல் போகிறதும் இருக்குது. ஏன்னா இப்போ நடைமுறையில் நம்ம பார்த்தோம், ஹுண்டாய் அதுக்கான பெரிய போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் பல தொழிற்சங்கங்கள் இருந்தாலும் அதில் பெரிய சங்கம் அப்படின்னு பார்த்தோம்னா சிஐடியு தொழிற்சங்கம் தான் அன்னைக்கு வந்து அங்கே பெருசாக இருந்து போராடிச்சு. ஆனால் அது இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்ட உரிமைகள்லாம் இருந்ததுனால தான் அவங்க லேபர் கோர்ட்டுக்கு போய் மீண்டும் அவங்க இழந்த உரிமைகளெல்லாம் மீட்டெடுத்து அந்த கூலி உயர்வு போராட்டங்கள்லாம் பெரிய அளவில் அவங்க வாங்க முடிஞ்சது. அதற்கெல்லாம் காரணம் இதுக்கு முன்னாடி நடைமுறையில் இருந்த பழைய சட்டங்கள். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழிற்சங்கம் வைக்கிறதுக்கே உரிமை முற்றிலுமாக மறுக்கப்பட்டிருக்கு. தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய எல்லா தொழிற்சங்கத்து கூடயும் நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தாது. எந்த சங்கத்தில் 51% அதிகமான உறுப்பினர்கள் இருக்காங்களோ அந்த ஒரு தொழிற்சங்கத்தை தான் இவங்க கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க.